வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீர பழனிசாமி. நம்ம வந்து TNPSC Group 1 notification பற்றி பார்க்க போகிறோம். நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகிடுச்சு, 28/3/2024. நீங்கள் வந்து நம்ம எலிஜிபிலிட்டி ஃபுல்லாக நம்ம பார்ப்போம். லாஸ்ட் டேட் இருக்குது, அதே மாதிரி எக்ஸாம் டேட் இருக்குது. இந்த டீட்டெயில் நம்ம பார்ப்போம். ஓகே, இங்கே பாருங்கள், டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து 28/3/2024 இன்றைக்கி. அதே மாதிரி இன்னையிலேருந்து நேற்று நைட்டே ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து கரெக்ஷன் விண்டோ வந்து 2/5 27/4 வரைக்கும் கடைசி டேட்டு. That is 27/4/2024 வந்து லாஸ்ட் டேட்டு. அதே மாதிரி கரெக்ஷன் விண்டோ 2/5/2024லேருந்து 4/5 வரைக்கும் அது கரெக்ஷன் விண்டோ இருக்கும். அதற்கப்புறம் வந்து அண்டு டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்தாச்சு 13/7/2024 forenoon 9:30 AM to 2:30 PM. So ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த டைமு கரெக்டாக ஒரு 4 மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் வந்து என்னென்ன போஸ்ட்டு, எத்தனை வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறது தான். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், டெப்டி கலெக்டர் 16 போஸ்ட் இருக்குது. Okay, and DSP superintendent of police வந்து 23 போஸ்ட் இருக்குது. அண்டு ஏசி கமர்ஷியல் டேக்ஸ் வந்து 14 இருக்குது. ஓகே, அதே மாதிரி deputy registrar cooperative societies 21. இப்போ ரெண்டுலேயும் ஸ்டார் போட்டிருக்காங்க. இது என்ன காரணம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா including short fall of vacancies. அதே மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர் ரூரல் டெவலப்மெண்ட் வந்து 14, and district employment officer 1, and district fire officer rescue officer வந்து 1. மொத்தம் 90 போஸ்ட். ஓகே, ஸோ இந்த வட்டமும் 90 போஸ்ட் இருக்குது. மேக்ஸிமம் டாப்பாக நம்ம எல்லாம் பார்க்கக்கூடியது வந்து டிசி 16 போஸ்ட்டும், டிஎஸ்பி 23 போஸ்ட்டும், assistant commissioner commercial tax 14 post இருக்குது, DRCS வந்து 21 இருக்குது, அண்டு ஏடி பஞ்சாயத்து வந்து 14. இதெல்லாம் வந்து நிறைய நிறைய போஸ்ட் இருக்குது. ஓகே, அடுத்து நமக்கு தெரியும் எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் வந்து 1/7/2024 ஜூலை 1லேருந்து கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா DC, DSP and of course AC எல்லாருக்கும் வந்து 34, எல்லாமே 34 தான். ஆனால் ஒரே ஒருத்தர் வந்து பிஎல் டிகிரி வச்சுருந்தா அவங்களுக்கு 35 மேக்ஸிமம், மினிமம் 21 வயசு. ஸோ மேக்ஸிமம் 34, பிஎல் டிகிரி இருந்தால் ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன், that is 35 எல்லாருக்கும், that is general candidate. Okay, அடுத்தது வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் எகைன் 34லேருந்து ஒவ்வொருத்தருக்கும் இப்போ 4 5 வயசு 5 வயசு கூட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ that is நம்ம பார்த்தோம்னா எல்லாமே 39 39 39. பிஎல் டிகிரி வச்சுருந்தா that is 40. மீதியெல்லாம் 39 39 39 39 39 39. யாருக்கெல்லாம் MBC denotified community, BC, OBC, that is backward class and other backward class Muslims and BCM, SC, SCA, ST and destitute எல்லாருக்கும் இந்த இது இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாருக்குமே வந்து டிசியாக இருந்தாலும் சரி, இல்லை இதே மாதிரி டிஎஸ்பியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து சாதாரண டிகிரி தான். அண்டு ஏசிஐடி மட்டும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு லா முடிச்சிருந்தாங்கன்னா, கமர்ஷியல் டேக்ஸ் மட்டும் லா முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன். ஸோ அந்த டீட்டெயிலாம் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்த முக்கியமான விஷயம் வந்து நம்ம வந்து டிஎஸ்பிக்கும் டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸருக்கும் வந்து நமக்கு என்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது பார்க்கல. டிஎஸ்பி வந்து 165 சென்டிமீட்டர் இருக்கணும், மென் 165 சென்டிமீட்டர் டிஎஃப் ரெண்டுக்குமே அதே இருக்கணும். அதே மாதிரி நார்மல் வந்து 86 வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட், 5 நிமிஷம் 5 சென்டிமீட்டர் வந்து ஃபுல் எக்ஸ்பேன்ஷன். வெயிட் வந்து எவ்வளோன்னு தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஃபயர் இதில் வந்து 89 இருக்கணும், 5 வந்து ஃபுல் இன்ஸ்பிரேஷனில் இருக்கணும் ஃபுல் இதில். அப்புறம் வந்து வெயிட் மினிமம் வெயிட் வந்து இதில் இருக்குது. அப்புறம் வந்து லேடிஸ்க்கு 155 சென்டிமீட்டர். அதே மாதிரி மற்ற சைஸ் எல்லாமே இதில் கிடையாது, not applicable. சரிங்களா? இதுதான் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டு. இது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது முக்கியமானது நாலேஜ் இன் தமிழ். ஸோ இது நம்ம பாருங்கள், candidate should possess adequate knowledge in Tamil date of notification. Notification தான் வந்திருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா has passed SSLC and equivalent examination and degree and Tamil as one of the languages or studied in high school in Tamil medium. Okay, இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ரைட், ஓகே. இப்போ தான் நம்ம வந்து முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். That is scheme of examination. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து சிங்கிள் பேப்பர் தான் தெரியும். மொத்தம் 200 கொஸ்டின்ஸு பாருங்கள். ஜெனரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு 175 கேள்விகள் இருக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் டெஸ்ட் வந்து 25 கொஸ்டின்ஸு, மொத்தம் 300 மார்க்குக்கு. That is 200 கேள்விகள், 300 மதிப்பெண்கள், 3 ஹவர்ஸு. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, டிசி எல்லாருக்குமே வந்து 90 மார்க்கு. அதர்ஸ் மீன்ஸ் அவங்க ஜெனரல் கேட்டகரி தான் மேக்ஸிமம் வந்து 120 கட் ஆஃப். ஓகே, இதுதான் ப்ரிலிமினரி. ஸோ அந்த ப்ரிலிமினரி என்ன ஸ்கோர் வாங்கணும் அப்படிங்கிறது இப்போ நம்ம பிளான் பண்ணிக்கலாம்.
அடுத்தது மெயின் எக்ஸாமினேஷன். இப்போ நம்ம ப்ரிலிமினரி பாஸ் பண்ணோம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்து கண்டிப்பாக தெரியணும். Main examination written and interview பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 வந்து இது வந்து கண்டிப்பாக இது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான், ஸ்கோரில் வராது. ஆனால் 3 மணி நேரம் 100 மதிப்பெண்கள், மினிமம் 40 மார்க் வாங்கி ஆகணும் எல்லாருமே. அப்புறம் பேப்பர் 2 ஜெனரல் ஸ்டடீஸு 3 ஹவர்ஸு 250 மதிப்பெண்கள். General studies 2 that is degree standard 3 மணி நேரம் 250 மதிப்பெண்கள். Paper 4 general studies degree standard வந்து 3 மணி நேரம் 250 மதிப்பெண்கள். அதாவது வந்து கண்டிப்பாக 255 மதிப்பெண்கள், மொத்தம் 750க்கு 255 வாங்கியிருக்கணும். அதர்ஸ் வந்து 340 வாங்கியிருக்கணும். அப்புறம் இன்டர்வியூ ஆர் ஓரல் டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 100 மதிப்பெண்கள். மொத்தம் சேர்ந்து நம்ம ஸ்கோர் போர்டு ரேங்கிங் போர்டில் 850 மதிப்பெண்கள். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், பார்த்துக்கணும். சரிங்களா? ஓகே. ஸோ நார்மலாக வந்து how to apply அப்படிங்கிறது நம்ம மக்கள் யாருமே பார்க்க மாட்டாங்க. அதை படிங்க, படித்து பாருங்கள். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் மேக்ஸிமம் வந்து அனுபவப்பட்டவங்க இருப்பாங்க. பட் இருந்தாலும் அப்படி இல்லைன்னா யார்ட்டையும் ஐடியா கேட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய சிக்னேச்சரு, அப்புறம் ஃபோட்டோ சைஸ் வந்து 20 KB to 50 KB and photograph JPG and 200 DPI. அதே மாதிரி இது எல்லாமே கரெக்டாக பார்த்து நம்ம வந்து இது பண்ணணும். ஓகே, இந்த ஃபோட்டோ இன்சர்ட் பண்ணுற பார்த்தீங்களா, இதுதான் இது சைஸு. இது அப்லோட் பண்ண இந்த மாதிரி இருக்கணும். 3.4.5 அப் அண்ட் டவுனு. இந்த சைன் இதுக்கு நம்ம பேர் டேட்டு இப்போ போட்டது அதில் வந்து இந்த சைஸ், இந்த ஃபோட்டோ சைஸ் வந்து கரெக்டாக 3 சென்டிமீட்டர் ஹைட்டு. இது பார்த்துங்க. இது டோட்டல் வந்து 4.5 சென்டிமீட்டரு. அப்புறம் நமக்கு இங்கே 1.5 சென்டிமீட்டர் இதில் டைம் இடம் இருக்குது. அப்புறம் 3.5 வந்து இந்த ஹரிசாண்டலில். ஓகே, இது கரெக்டாக அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி இன்சர்ட் பண்ணணும். இப்போ நமக்கு தெரியும் எக்ஸாம் சென்டர் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எக்ஸாம் சென்டர் இருக்குது. 38 டிஸ்ட்ரிக்ட்லேயும் எக்ஸாம் சென்டர் இருக்குது. ஸோ அவரவர் சொந்த சொந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம். ரொம்ப முக்கியமானது நமக்கு தெரியணும். ஓகே, அடுத்து ரிசர்வேஷன் நமக்கு நார்மலாக தெரியும். பட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் நமக்கு பார்த்துட்டோம் எல்லாத்துலேயும் இல்லை 39 வயசு வரைக்கும் எழுதலான்ட்டு இருக்குது. இப்போ எஸ்சி எஸ்டியில் பார்த்துருக்கோம். எஸ்சி வந்து 15, எஸ்சிஏ 3, எஸ்டி 1. மொத்தம் இது மொத்தம் வந்து 18 1 19%. அடுத்தது பிசி பாருங்கள், 26.5, பிசி முஸ்லீம் 3.5, மொத்தம் 20. ஸோ மொத்தம் இது வந்து எம்பிசி. ஸோ இது பார்த்திங்கன்னா மொத்தமே 50%, அது ஒரு 19, மொத்தம் 69% இடஒதுக்கீடு. நம்ம முக்கியமான ஒரு விஷயம் இங்கே பேசப்படுறது வந்து இந்த சிலபஸில் மெயினில் இந்த யூனிட் 3 பேப்பர் 2ல் யூனிட் 3ல் எத்திக்ஸ் அண்ட் இன்டெக்ரிட்டின்னு கொண்டு வந்திருக்கிறது தான் பெரிய ஒரு மாற்றம். இது மேத்தமேட்டிக்ஸ்க்கு பதிலாக வந்திருக்குது. ஸோ மாணவர்களே இதை கவனமாக பாருங்கள். இதை நம்ம ஒரு நிமிஷத்தில் படிச்சும் காட்டிடுவோம் டீட்டெயிலாக.
இதான் ethics and integrity, ethics and human affairs, அப்புறம் வந்து definition, scope for ethics, ethics in Indian school of philosophy, ethics in Thirukkural, kinds of ethics, institutionalism, existentialism, duties, responsibility, moral judgments, moral absolutism, moral obligation, attitude, its influence, relation, thought, behaviour, moral and political attitude. இது எல்லாமே இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பார்ட் வந்து ஒரு பெரிய மாற்றம். இது அடிஷன் ஆகிருக்கு இந்த வருஷம். இதை நம்ம பார்த்துக்கணும். ஓகே, ரைட் மாணவர்களே, மறுபடியும் நம்ம பார்க்கோம். என்ன பார்க்குறோம் அப்படின்னா, என்னது முக்கியம் அப்படி important dates, date of notification இன்னைக்கு வந்துருச்சு, ஆல்ரெடி பேசிட்டோம். லாஸ்ட் டேட்டு 27/4, விண்டோ ஓப்பன் ஆகிறது 2 நாள், 2 அல்ல 4 5. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து 13/7 காலையில் 9:30 to 12:30, ஞாபகம் வச்சுக்கோங்க. So thank you very much, all the best to all.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.